வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ம், நம்ம பலரோட ஒரு பெரிய கனவு, ஒரு கேள்வியா கூட இருக்கலாம். ரிட்டையர் ஆகும்போது ஒரு பத்து கோடி ரூபாய் கையில இருக்குமா? இது சும்மா கற்பனையா இல்ல நிஜமாவே சாத்தியமா? நம்ம கிட்ட சில குறிப்புகள் இருக்கு. அது படி பார்த்தா இதுக்கு ஒரு வழி இருக்குன்னு தெரியுது.
ஆமா, இன்னைக்கு நம்ம கையில ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானிங் பத்தின டீடைல்டான குறிப்புகள் இருக்கு. இது வந்து S J Ragunathan அப்படின்றவரோட யூடியூப் சேனலுக்காக நடந்த ஒரு டிஸ்கஷனோட தொகுப்பு மாதிரி தெரியுது. நம்பர்ஸ், ஸ்ட்ராட்டஜி, பிளான்னு.
ஓ, நிறைய விஷயம் இருக்கு இதுல. சரி, வாங்க இத கொஞ்சம் நல்லா ஆழமா பார்க்கலாம். இந்த பத்து கோடிங்கிற பெரிய டார்கெட்டை எப்படி அடையிறது? அதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? உங்களுக்காகவே இந்த அலசல்.
நிச்சயமாங்க. பத்து கோடிங்கிறது கேட்கும்போதே ஒரு பெரிய பெரிய நம்பர் தான். ஆனா இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி கரெக்டான பிளானிங், நீண்ட கால பார்வை, அப்புறம் முக்கியமா கொஞ்சம் டிசிப்ளின், பொறுமை, இதெல்லாம் இருந்தா கண்டிப்பா அடைய முடியும். இதுல இருக்கிற கணக்குகள், அப்புறம் இந்த Asset Allocation, பணவீக்கம், இதோட தாக்கம் பத்தியெல்லாம் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பேசுவோம். சும்மா பணம் போடுறதில்ல, அதை எப்படி வளர வைக்கிறது, என்னென்ன சவால்கள் வரும்னு பாக்குறது தான் முக்கியம்.
சரி, முதல்ல இந்த பேசிக் கேள்வி. இந்த பத்து கோடிங்கிறது எப்படிங்க சாத்தியம்? குறிப்புகளே சொல்றாங்களே, மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி போட்டா முப்பது வருஷத்துல ஆம், பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சா கூட மூன்றரை கோடி தான் வருமா?
ம் ஆமா.
பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்னுக்கு ஏழு கோடி தான். அப்போ இந்த மீதி மூணு கோடி அது எப்படி வருது? இந்த கேப்பை எப்படி ஃபில் பண்றது?
ஆன பாயிண்ட். இங்கதான் வந்து சாதாரண எஸ்ஐபி மட்டும் பத்தாதுன்னு புரியுது. இந்த கேப்பை நிரப்புறதுக்கு ஒரு மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்னு, டைம். அதாவது எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. ரெண்டாவது, இந்த ஸ்டெப் அப் முறை, வருஷா வருஷம் உங்க முதலீட்டு தொகையை ஏத்துறது.
ஸ்டெப் அப், ஓகே.
ஆமா. மூணாவது Asset Allocation, உங்க பணத்தை சரியா பிரிச்சு முதலீடு செய்யறது. இந்த மூணு சேரும் போதுதான் அந்த பெரிய இலக்கை நோக்கி போக முடியும். இதுல அந்த ஸ்டெப் அப் எஸ்ஐபி தான் இந்த பிளானோட உண்மையான இன்ஜின் மாதிரி.
ஓஹோ, அப்போ இந்த ஸ்டெப் அப் எஸ்ஐபி தான் அந்த சீக்ரெட் சாஸா? இது எப்படி கரெக்டா பண்றது? வருஷா வருஷம் தொகையை ஏத்தணும்னு சொல்றீங்க, அது எல்லாருக்கும் முடியுமா? ஒரு பத்து சதவீதம் ஏத்த முடியுமா?
ஹம் கேள்வி நியாயம்தான். அடிப்படை ரூல் என்னன்னா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கணும். அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் உங்க எஸ்ஐபி தொகைய ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், உதாரணத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட் ஏத்த ட்ரை பண்ணணும். ஒருவேளை உங்க சம்பள உயர்வு எட்டு பர்சன்ட் தான் இருக்குன்னா அந்த எட்டு பர்சன்ட் ஏத்துங்க, அது போதும். முக்கியம் என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு உயர்வு இருக்கணும், அது சின்னதா இருந்தாலும் சரி.
சரி சரி.
உதாரணத்துக்கு குறிப்புகள்ல சொல்ற மாதிரி நீங்க ஒரு முப்பது வயசுல மாசம் பத்தாயிரம் ரூபாயில ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம்.
ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் பத்து பர்சன்ட் தொகையை ஏத்துறீங்க.
சராசரியா ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பர்சன்ட் ரிட்டர்ன் தர்ற நல்ல டைவர்சிஃபைட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல ஒரு முப்பது வருஷம் தொடர்ந்து முதலீடு செஞ்சா அந்த பத்து கோடி பக்கத்துல போக வாய்ப்பு இருக்கு.
முப்பது வருஷம்.
ம் இத சுலபமாக்க, இந்த வருஷாந்திர உயர்வை மறக்காம இருக்கிறதுக்கு உங்க பேங்க்ல ஆட்டோமேட் பண்றது ரொம்ப நல்லது.
ஆமா. அது நல்ல ஐடியா. ஆட்டோமேட் பண்ணிட்டா நாம மறந்துட்டா கூட அது பாட்டுக்கு நடந்துரும். ஆனா ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்னாவே மார்க்கெட் ஏறும் இறங்கும், பயமா இருக்குமே. மார்க்கெட் விழுந்தா நிறுத்திடலாமான்னு தோணுமே.
இங்கதான் இங்கதான் நம்மளோட கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். நீங்க சொன்னது ஒரு முக்கியமான பாயிண்ட். என்னதான் சூப்பரா பிளான் பண்ணாலும் மார்க்கெட் இறங்குதுன்னு பயந்து எஸ்ஐபி நிறுத்துறது இல்ல பணத்தை எடுக்கிறது, அதுதான் நாம செய்யக்கூடிய பெரிய தப்பு.
ஓ, அப்படியா?
உண்மையில மார்க்கெட் சரியும் போதுதான் நீங்க போடுற அதே பணத்துக்கு அதிக யூனிட் கிடைக்கும். புரியுதுங்களா? லாங் டேர்ம்ல இது பெரிய பிளஸ்.
ஆமாம் ஆமா, கரெக்ட்.
அதனால மார்க்கெட் மேலே கீழே போகுதேன்னு பயப்படாம உங்க எஸ்ஐபியும் அந்த வருடாந்திர ஸ்டெப்பப்பையும் விடாம தொடர்ந்து செய்யணும். அப்போதான் அந்த கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்டிங், அதோட முழு பவரும் நமக்கு கிடைக்கும்.
புரியுது புரியுது. அப்போ மார்க்கெட் இறங்குனாலும் தொடர்ந்து முதலீடு பண்ணணும். சரி, அடுத்து பணத்தை எப்படி பிரிச்சு போடுறது? எல்லா வயசுலயும் ஒரே மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியாது இல்லையா? அதை எப்படி சரி செய்யணும்?
ரொம்ப கரெக்டான கேள்வி. வயசு ஏற ஏற நம்ம ரிஸ்க் எடுக்கிற கெப்பாசிட்டியும் மாறும், நம்ம தேவைகளும் மாறும். அதுக்கேத்த மாதிரி நம்ம முதலீட்டு கலவை, அதாவது அசெட் அலோகேஷனையும் மாத்திக்கிட்டே வரணும். இதுக்கு கிளைட் பாத்துன்னு ஒரு பேர் இருக்கு.
கிளைட் பாத், ஓகே.
ஆமா. உதாரணமா நீங்க இருபது முப்பது வயசுல இருக்கீங்கன்னா நிறைய ரிஸ்க் எடுக்கலாம். அப்போ உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு எழுபது எண்பது சதவீதம் கூட ஈக்விட்டி, அதாவது ஷேர் மார்க்கெட் சார்ந்த ஃபண்ட்ஸ்ல இருக்கலாம்.
ம்ஹும்.
மீதி ஒரு இருபது முப்பது சதவீதம் வந்து கடன் ஃபண்ட்ஸ், அத டெட் ஃபண்ட்ஸ் இல்லைன்னா பிபிஎஃப் மாதிரி கொஞ்சம் சேஃபான இடத்துல இருக்கலாம். அப்போ உங்க நோக்கம் வந்து வளர்ச்சி.
சரி.
இதுவே உங்க நாற்பதுகள் ஐம்பதுகளோட ஆரம்பத்துல, அப்போ ரிஸ்க கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிக்கணும். ஈக்விட்டியை ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் ஆக்கிட்டு கடன் பகுதியை ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஆக்கலாம். இந்த டைம்ல வேணும்னா தங்கத்துல ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் சேர்க்கலாம். அது வந்து போர்ட்ஃபோலியோவோட ஏற்ற இறக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும்.
ஓஹோ, தங்கம் கூட சேர்க்கலாமா?
ஆமா, ஒரு சின்ன அளவுல. அப்புறம் நீங்க ரிட்டையர்மெண்ட் வயசு நெருங்கும் போது, ஒரு ஐம்பதுகளோட இறுதியில உங்க முக்கிய நோக்கம் வந்து சேர்த்த பணத்தை பாதுகாக்கிறதா இருக்கணும். அப்போ ஈக்விட்டியை ஒரு forty five fifty five percent ஆக்கிட்டு கடன் பகுதியும் forty five fifty five percent ஆக்கிக்கலாம், கிட்டத்தட்ட சமமா.
சரி சரி.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்க போர்ட்ஃபோலியோவை பார்க்கணும். நீங்க வச்ச டார்கெட்ல இருந்து, உதாரணமா சிக்ஸ்டி பர்சன்ட் ஈக்விட்டின்னு வச்சிருந்தா, நிஜமான பர்சன்டேஜ் ஒரு ஃபைவ் பர்சன்ட்க்கு மேல மாறிடுச்சுன்னா அது சரி பண்ணணும். அதுக்கு பேரு ரீபேலன்ஸ்.
ரீபேலன்ஸ்.
எப்படி பண்றது?
சிம்பிள். அதிகமா இருக்கிறது வித்துட்டு கம்மியா இருக்கிறத வாங்கணும். அவ்வளவுதான். இது உங்க பயணத்தை கரெக்டான பாதையில வச்சிருக்க உதவும்.
சுருக்கமா சொன்னா, சின்ன வயசுல ரிஸ்க் எடுக்கலாம், வயசாக ஆக சேஃப்டிக்கு மாறணும், ரீபேலன்ஸ் பண்ணணும். இதுதானே? சரி, இப்போ நம்ம எல்லாரும் கொஞ்சம் பயப்படுற ஒரு விஷயத்துக்கு வருவோம். பணவீக்கம், இன்ஃப்ளேஷன். பத்து கோடிங்கிறதே பெருசா தெரியுது. ஆனா இந்த பணவீக்கம் அதை என்ன பண்ணும்?
அடேங்கப்பா, இது இதுதான் நாம சட்டுன்னு யோசிக்காத ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பணவீக்கங்கிறது ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி. நம்ம சேமிப்போட மதிப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடும்.
ம்
குறிப்புகள்ல தெளிவா சொல்றாங்க பாருங்க. சராசரியா ஒரு ஆறு பர்சன்ட் பணவீக்கம்னு வச்சுக்கிட்டா கூட, இன்னைக்கு இருக்கிற பத்து கோடி ரூபாயோட வாங்கும் சக்தி, அதாவது பர்ச்சேசிங் பவர், முப்பது வருஷம் கழிச்சு வெறும் வ- வெறும் ஒன் பாயிண்ட் செவன் ஃபோர் கோடி ரூபாய் அளவுக்கு தான் இருக்குமா.
என்ன சொல்றீங்க? ஒன்னே முக்கா கோடி தானா? ஐயையோ, நம்பவே முடியலையே. அப்போ அப்போ பத்து கோடி பத்தாதா? இன்னைக்கு பத்து கோடியில வாழற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னா முப்பது வருஷம் கழிச்சு எவ்வளவு பணம் தேவைப்படும்?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட். அதே ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் மெயின்டைன் பண்ணணும்னா முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் தேவைப்படலாம்.
ஐம்பத்தேழு கோடியா?
ஆமா. இந்த நம்பர் கேட்க மலைப்பா இருக்கலாம். ஆனா இதுதான் பணவீக்கத்தோட ரியாலிட்டி. இதுக்கு என்ன தீர்வு? ஒன்னு, உங்க டார்கெட்டையே பணவீக்கத்தை மனசுல வச்சு பத்து கோடிக்கு பதிலா இருபது, முப்பது, ஏன் ஐம்பது கோடின்னு மாத்தி யோசிக்கணும்.
ஓ, அப்ப மாசம் மாசம் போடுற எஸ்ஐபி, வருஷ ஸ்டெப் அப் எல்லாமே இன்னும் அதிகமாகணும் இல்லையா?
இருந்து வருமானம் வர்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். உதாரணத்துக்கு வாடகை வர்ற மாதிரி வீடு, இல்ல கடன் ஃபண்ட்ஸ்ல இருந்து மாசம் மாசம் பணம் எடுக்கிற எஸ்டபிள்யூபி பிளான், அல்லது இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிங்க தர்ற ஆன்யூட்டி திட்டங்கள்.
ஆன்யூட்டி, ஓகே.
ஆமா. முக்கியமா ஒவ்வொரு மூணு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த பணவீக்க நிலவரத்தை செக் பண்ணி, தேவைப்பட்டா உங்க ஸ்டெப் அப் பர்சன்டேஜை இன்னும் கொஞ்சம், ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் அதிகமாக்க வேண்டியிருக்கும்.
இது நிஜமாவே கண்ணை திறக்கிற மாதிரி இருக்கு. அப்போ எந்த மாதிரி திட்டங்கள்ல முதலீடு பண்றோங்கிறது ரொம்ப முக்கியமாச்சே. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், என்பிஎஸ், பிபிஎஃப்னு நிறைய சொல்றாங்க. எதை எப்படி யூஸ் பண்றது?
ஆமா, கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்றது முக்கியம்தான். ஆனா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஈக்விட்டி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதுதான் உங்க பத்து கோடி இலக்குக்கு மெயின் டிரைவர். உங்க ரிஸ்க் எடுக்கிற தன்மையை பொறுத்து நல்ல டைவர்சிஃபைட் ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபி பண்ணுங்க. பெரும்பாலும் லார்ஜ் கேப் இல்லனா ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் உங்க போர்ட்ஃபோலியோவோட கோராவும், mid cap, small cap funds சேட்டலைட்டாவும் இருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நல்ல ஃபண்டு போதும். என்பிஎஸ், நேஷனல் பென்ஷன் சிஸ்டம், இது ரிட்டையர்மெண்ட்டுக்குனே டிசைன் பண்ணது. அடிஷ்னலா டாக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்கு. ஐம்பதாயிரம் வரைக்கும் section eighty C C D one B கீழே இருக்கு. இதுலயும் ஈக்விட்டி, கடன் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்க ஓவரால் அசெட் அலோகேஷன்ல இதையும் சேர்த்துக்கலாம். பிபிஎஃப், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இது ரொம்ப சேஃபானது. வட்டிக்கு வரி இல்ல. உங்க கடன் பகுதியில, டெட் அலோகேஷன்ல இது ஒரு முக்கிய பங்கு வகிக்கலாம். பதினஞ்சு வருஷம் லாக்இன் இருக்கிறதுனால டிசிப்ளின்டாவும் இருக்கலாம்.
E L S S, equity linked saving scheme. இதுவும் ஈக்விட்டி ஃபண்டு தான். ஏடிசி டாக்ஸ் சேவிங்காக யூஸ் பண்ணலாம். மூணு வருஷம் லாக்இன் இருக்கும். இதையும் உங்க ஈக்விட்டி அலோகேஷனுக்குள்ளேயே கணக்கு பண்ணிக்கணும், தனியா பார்க்க வேண்டாம். நேரடி பங்குகள், டைரக்ட் ஸ்டாக்ஸ். உங்களுக்கு மார்க்கெட்டை அனலைஸ் பண்ண டைம், எக்ஸ்பர்டீஸ், ரிஸ்க் புரிதல் எல்லாம் இருந்தா மட்டும் இதுல இறங்குங்க. இல்லைன்னா ஃபண்ட்ஸ் வழியா போறதே நல்லது. அடிக்கடி வாங்கி விக்கிறத, சேர்னை அவாய்ட் பண்ணுங்க.
அப்போ எல்லாத்தையும் தனித்தனியா பார்க்காம ஒட்டுமொத்தமா நம்ம Asset Allocation பிளானுக்குள்ள கொண்டு வரணும், அதுதானே?
ஆமா, அதுதான் அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க டாக்ஸ் சேவிங்காக பண்ற பிபிஎஃப், இஎல்எஸ்எஸ், என்பிஎஸ் எல்லாமே உங்க ஓவரால் பிளானோட ஒரு பாகமா இருக்கணும்.
சரி, இப்ப முதலீடு பத்தி ஓரளவுக்கு தெளிவா இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுறாங்க. இல்லனா வாடகை வருமானமாவது வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் இந்த பத்து கோடி பிளான்ல எப்படி ஃபிட் ஆகும்?
ம் ரியல் எஸ்டேட்டுக்கு ரெண்டு ரோல் இருக்கு. ஒன்னு, லாங் டேர்ம்ல அதோட வேல்யூ ஏறுறது, கேபிட்டல் அப்ரிசியேஷன். ரெண்டாவது, ரிட்டையர்மெண்ட்ல வாடகை வருமானம், ரெண்டல் இன்கம். ஆனா இதுல சில விஷயங்களை கண்டிப்பா கவனிக்கணும். குறிப்பா உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியோட ஆரம்ப வருஷங்கள்ல, அதாவது உங்க இருபதுகள் முப்பதுகள்ல ஒரு பெரிய ஹோம் லோன் போட்டு அதுக்காக உங்க ஈக்விட்டி எஸ்ஐபியை குறைக்கவோ நிறுத்தவோ செஞ்சிடாதீங்க. ஏன்னா அந்த ஆரம்ப வருஷங்களோட காம்பவுண்டிங் எஃபெக்ட் ரொம்ப பவர்ஃபுல். அதை மிஸ் பண்ணிடக்கூடாது.
ஓஹோ, அப்ப ஆரம்பத்துல வீடு வாங்குறது தள்ளி போடலாமா?
அப்படி இல்ல. ஆனா அதுக்காக உங்க முக்கிய கோலான ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட பாதிக்க விடக்கூடாது. அதோட வீட்டுக்கான stamp duty, registration, maintenance, property tax, loan interest, வீடு காலியா இருக்கிற டைம், இந்த மாதிரி மறைமுக செலவுகளையும் கணக்குல எடுத்துக்கணும். நீங்க ரிட்டையர்மெண்ட்ல தங்குறதுக்கு வீடு வாங்குறீங்கன்னா நல்ல மெடிக்கல் வசதி, நல்ல காத்தோட்டம் இருக்கிற இடமா பாருங்க. முதலீடுக்காக வாங்குறீங்கன்னா வர வாடகைய மத்த இன்வெஸ்ட்மெண்ட்ல வர ரிட்டர்னோட, உதாரணமா டெட் ஃபண்ட், எஸ்டபிள்யூபி, ஒப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணுங்க.
சரி, இன்வெஸ்ட்மெண்ட், Asset Allocation, ரியல் எஸ்டேட்னு பேசிட்டோம். இந்த பெரிய பிளானுக்கு சப்போர்ட்டா இருக்க வேண்டிய வேற விஷயங்கள் என்ன? ஃபவுண்டேஷன் மாதிரி.
மிக மிக முக்கியமான ரெண்டு சப்போர்ட் பில்லர்ஸ் இருக்கு. இது ரெண்டும் இல்லைன்னா நீங்க எவ்வளவு பெரிய பில்டிங் கட்டுனாலும் அது ஆட்டம் கண்டுடும்.
அப்படியா? என்ன அது?
ஒன்னு, உடல்நல காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலயே உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் சேர்த்து ஒரு நல்ல காம்ப்ரிஹென்சிவ் ஃப்ளோட்டர் பாலிசி எடுத்துடுங்க. மெடிக்கல் செலவு ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு இருக்கு. தேவைப்பட்டா எக்ஸ்ட்ரா கவரேஜுக்கு சூப்பர் டாப் பாலிசியும் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் பில் உங்க ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ காலி பண்ணிடவே கூடாது.
இது ரொம்ப முக்கியம்தான், ஆமா.
ரெண்டாவது, அவசர கால நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட். எதிர்பாராத செலவுகள், லைக் வேலை போறது இல்ல ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி, இது மாதிரி நேரத்துல சமாளிக்க உங்க ஆறு மாசத்துல இருந்து பன்னெண்டு மாசம் வரைக்குமான அத்தியாவசிய செலவுகளுக்கு தேவையான பணத்தை தனியா எடுத்து வைக்கணும்.
ஆறு பன்னெண்டு மாச செலவா? ஓகே.
ஆமா, இத லிக்விட் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல ஈஸியா எடுக்கக்கூடிய பேங்க் டெபாசிட்லயோ வைக்கலாம். முக்கியமான விஷயம், எந்த காரணம் கொண்டும் எமர்ஜென்சிக்கு உங்க லாங் டேர்ம் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடவோ எஸ்ஐபியை நிறுத்தவோ கூடாது. இது ஒரு சேஃப்டி நெட் மாதிரி.
வாவ், அப்போ இன்சூரன்ஸ், எமர்ஜென்சி ஃபண்ட் ரெண்டும் ரொம்ப முக்கியம். சரி, இவ்ளோ விஷயங்கள் பேசின பிறகு ஒன்னு நல்லா புரியுது, ஆரம்பிக்கிற வயசு ரொம்ப முக்கியம். இருபத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்கிறவருக்கும் முப்பத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்கிறவருக்கும் ஒரே மாதிரி இருக்காதே.
சரியா சொன்னீங்க. டைம் எவ்வளவு பவர்ஃபுல்ங்கிறது இங்க தான் தெரியும். குறிப்புகள்ல சில உதாரணங்கள் இருக்கு பாருங்க. நான் அதை சிம்பிளா சொல்றேன். நீங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல மாசம் ஒரு டீசென்ட் அமௌண்ட்டோட, உதாரணமா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எஸ்ஐபி ஆரம்பிச்சு வருஷம் ஒரு எட்டு பத்து சதவீதம் தொகையை ஸ்டெப் அப் பண்ணி ஆவரேஜா ஒரு பதினோரு சதவீதம் ரிட்டர்ன் கிடைச்சாலே போதும். அறுபது வயசுல அந்த பத்து கோடி டார்கெட்டை நெருங்கிடலாம். ஏன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் டைம் இருக்கு.
முப்பத்தஞ்சு வருஷம், ஆமா.
இதுவே நீங்க முப்பத்தஞ்சு வயசுல தான் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே பத்து கோடிய அறுபது வயசுல அடையணும்னா நீங்க ஆரம்பிக்க வேண்டிய மாசாந்திர எஸ்ஐபி தொகையும் ரொம்ப அதிகமா இருக்கணும். ஒருவேளை நாற்பதாயிரமா இல்லைன்னா அதுக்கு மேல. வருஷம் ஸ்டெப் அப்பும் ரொம்ப அதிகமா இருக்கணும், ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் மாதிரி.
ஓ, பெரிய வித்தியாசம் இருக்கே.
ஆமா, அப்படி இல்லைன்னா உங்க ரிட்டையர்மெண்ட் வயசையே அறுபதுல இருந்து அறுபத்தி ரெண்டு இல்லனா அறுபத்தி அஞ்சுன்னு தள்ளி போட வேண்டியிருக்கும். இந்த வித்தியாசம் முழுக்க முழுக்க அந்த பத்து வருஷ டைம் கேப் தான் காரணம்.
அப்போ எவ்ளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோமோ அவ்ளோ நல்லதுன்னு நல்லா புரியுது. சரி, இத்தனை வருஷங்கள் இத்தனை விஷயங்களை ஒரு டிசிப்ளினோட ஃபாலோ பண்ணணுமே, இதுக்கு என்ன மாதிரி டூல்ஸ் இல்ல பழக்க வழக்கங்கள் உதவும்? ஏன்னா நாம மனுஷங்க தானே, சில சமயம் மறந்துருவோம், சோர்வாயிடுவோம்.
உண்மைதான். பிளான் பண்றது ஒரு பார்ட்னா அதை எக்ஸிக்யூட் பண்றது தான் பெரிய பார்ட். இதுக்கு சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணும். முதல்ல ஆன்லைன்ல நிறைய ரிட்டையர்மெண்ட் கால்குலேட்டர்ஸ் இருக்கு. அத வச்சு உங்க டார்கெட்க்கு பணவீக்கத்தையும் சேர்த்து எவ்ளோ எஸ்ஐபி, எவ்ளோ ஸ்டெப் அப் தேவைன்னு ஒரு ரஃப் ஐடியாக்கு வாங்க. அடுத்து சில விஷயங்களை ரொட்டீனா செய்யற மாதிரி கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு வருஷம் ஜான்வரியும் எஸ்ஐபி அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்றது. ஒவ்வொரு மூணு மாசம் இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை அசெட் அலோகேஷனை செக் பண்ணி ரீபேலன்ஸ் பண்றது.
ஓகே, ரிமைண்டர் மாதிரி செட் பண்ணிக்கிறது.
ஆமா, முடிஞ்ச வரைக்கும் ஆட்டோமேஷனை யூஸ் பண்ணுங்க. எஸ்ஐபிக்கு பேங்க்ல ஈஸியஸ்ட் மேண்டேட் கொடுக்கறது, ஸ்டெப் அப்க்கு ரிமைண்டர் செட் பண்றது, இல்ல ஆட்டோ ஸ்டெப் அப் ஆப்ஷன் இருந்தா அதை யூஸ் பண்றது.
இப்படி செஞ்சா நம்ம மூட் ஸ்விங்ஸ்க்கும் மறதிக்கும் இடம் கொடுக்காம பிளான் அதன் பாட்டுக்கு நடந்துட்டே இருக்கும்.
அது நல்ல ஐடியா.
கடைசியா நான் மறுபடியும் சொல்றது, உங்களோட பிஹேவியர், உங்க மனக்கட்டுப்பாடு. என்னதான் கால்குலேஷன், பிளான் எல்லாம் போட்டாலும் கண்ட்ரோல் இல்லனா எல்லாம் வேஸ்ட். மார்க்கெட் இறங்குதேன்னு பயந்து விக்காதீங்க. மார்க்கெட் ஏறுதேன்னு பேராசைப்பட்டு தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்க. மார்க்கெட்டை டைம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. உங்க போர்ட்ஃபோலியோ வேல்யூவை டெய்லி பார்க்காதீங்க. அது தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கும். முடிஞ்சா உங்க கோல் என்ன, ரிஸ்க் எவ்ளோ எடுக்க போறீங்க, Asset Allocation என்னன்னு தெளிவா எழுதி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி ஸ்டேட்மெண்ட் மாதிரி வச்சுக்கோங்க. கன்ஃபியூஷன் வரும்போது அதை எடுத்து படிச்சா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
சூப்பர். அப்போ இந்த நீண்ட ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான ஃபார்முலா என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, ஒன்னு, டைம். எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். ரெண்டு, ஸ்டெப்-அப் SIP. விடாம வருஷா வருஷம் முதலீட்டை அதிகரிக்கணும். மூணு, Asset Allocation. வயசுக்கேத்த மாதிரி மாத்தணும், ரீபேலன்ஸ் பண்ணணும். நாலு, பிஹேவியர். அதாவது மனக்கட்டுப்பாட்டோட இதை தொடர்ந்து செய்யணும். இந்த நாலும் சேர்ந்தா பத்து கோடிங்கிறது வெறும் கனவா இல்லாம கண்டிப்பா அடையக்கூடிய இலக்கா தான் தெரியுது. அப்படிதானே?
பர்ஃபெக்டா சொன்னீங்க. இந்த நாலு தான் அஸ்திவாரம். ஆனா இத வருஷக்கணக்கா கிட்டத்தட்ட ஒரு தவம் மாதிரி செய்யறதுக்கு தேவையான அந்த ஒழுக்கமும் டிசிப்ளினும் பொறுமையும், பேஷன்ஸ் தான் உண்மையான சேலஞ்ச். கோலை செட் பண்றது ஈஸி. ஆனா அந்த பாதையில கடைசி வரைக்கும் டிராவல் பண்றது தான் கஷ்டம். ஆனா அதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமா. அருமை. ரொம்ப தெளிவா இருந்தது. சரி, இந்த பிளான் எல்லாம் சூப்பரா இருந்தாலும் வாழ்க்கை நம்ம போடுற கணக்குப்படி போகாது இல்லையா? மார்க்கெட், பணவீக்கம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்க பர்சனல் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயம், ஒரு கல்யாணம், குழந்தை பிறக்கிறது, திடீர்னு ஒரு பெரிய செலவு வருது, இல்ல திடீர்னு ஒரு பெரிய வருமானம் வருது, இந்த மாதிரி எந்த விஷயம் நாம இவ்ளோ யோசிச்சு போட்டு இந்த ரிட்டையர்மெண்ட் பிளானை உடனே உட்காந்து மறுபடியும் பார்க்க வைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.